விருதுநகர் தொகுதியில் வாக்கு எண்ணிக்கை முடிவடைந்த பின்னரும் தேமுதிகவின் தோல்வி குறித்து பிரேமலதா விஜயகாந்த் பொறுப்பற்ற வகையில் பேசி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
திருமதி பிரேமலதா அவர்களை பொறுத்த மட்டுமே முன்னுக்கு புறம்பாக பேசுறார். அதாவது என்ன என்றால், முதல்ல வேட்பாளராக இருந்த திரு விஜய் பிரபாகர் அவர்களும் அவருடைய ஏஜென்டாக இருந்த திரு ஏ.டி. ராஜேந்திர பாலாஜி அவர்களும் எண்ணிக்கை நடந்த 4ஆம் தேதி தொடர்ந்து அவர்கள் எல்லாம் அந்த 8 அறிவிப்புகளை 8ல இருந்து 9 சுற்று அறிவிப்பையும் வேட்பாளரும் வேட்பாளருடைய ஏஜென்ட்டும் பார்த்து கொண்டிருந்தார். அது அப்பொழுது அவர்களை பொறுத்த மட்டுமே 4500 வாக்குகள் 600 வாக்குகளை பின்தங்கி கடைசி இவிஎம்னுடைய கடைசி சுற்று நிறைவு பெற்றதுனால திரு அவருடைய வேட்பாளரும் திரு KT. Rajendra Balaji அவர்களும் தோல்வியை ஏற்றுக்கொண்டு வாக்குச்சாவடி எண்ணும் மையத்திலிருந்து கிளம்பிவிட்டார்கள். அப்பொழுது வரை அவர்கள் எந்த ஒரு அறிவிப்பையோ அல்லது எந்த ஒரு கோரிக்கையோ எந்த ஒரு எதிர்ப்பையும் செய்யவில்லை. ஏனென்றால் இதெல்லாம் வீடியோகிராஃப்டா இருந்துச்சு, எல்லாருமே பார்த்துக்கிட்டு நாங்க யாரோ டேபிள்ல இருந்த எல்லாருமே அதை பார்க்கலாம், வீடியோகிராஃப் எவிடன்சஸ். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கழிச்சு போய் மெட்ராஸ்ல உட்காந்துட்டு அந்த அம்மா வந்து சின்ன பையனா இருந்ததுனால பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னா, இது எனக்கு எதுவும் புரியல. இது என்ன சின்ன பையன் கதை பேசுறதுக்கு என்ன வடிவேல் படமா அது? நம்மளை பொறுத்தவரை இது ஒரு பாராளுமன்ற தேர்தல், இது ஒரு பாராளுமன்ற ஜனநாயகத்தினுடைய தேர்தல். மக்கள் 10 லட்சம் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இதில் பல வேட்பாளர்கள் வந்திருக்கிறோம். எங்களை பொறுத்த மட்டும் அனைவரும் சேர்ந்து எல்லா ஏஜென்ட்டுகளும் இருந்திருக்காங்க. எல்லா தொகுதிகள்லையும் 14 14 டேபிள்ல நடந்திருக்கு, 6 இடங்கள்ல நடந்திருக்கு, அது 6 ஹால்ல தனித்தனியா நடந்திருக்கு. ஒவ்வொரு அறிவிப்பும் அறிவிச்சிருக்காரு கலெக்டர், எல்லாமே வீடியோகிராஃபியா. இப்படிப்பட்ட பொறுப்பில்லாமல் பேசுவது என்பது திருமதி பிரேமலதா அவர்களுக்கு கைவந்த கலை. பொறுப்பில்லாத தனத்தையும் பொறுப்பில்லாத பேச்சையும் அவர் தொடர்கிறார். தயவுசெய்து இப்படிப்பட்ட பேச்சு எந்த சந்தேகம் இருந்தாலும் சரி அவர்கள் வழக்கு மன்றத்துக்கு செல்ல வேண்டும். வழக்கு மன்றத்துல என்ன தீர்ப்பு சொல்கிறார்களோ அதை எப்படி நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களை பொறுத்தமட்டில் எந்த ஒரு பயமும் இல்லை. நாங்கள் விருதுநகர் தொகுதி மக்கள் அளித்த வாக்குகள் அடிப்படையில் வெற்றி பெற்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டேன். அதனால போய் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பணியை தொடங்கி இருக்கிறோம். அதனால எங்களை பொறுத்தமட்டில் எந்த விதத்திலும் இதில் ஒரு கலக்கமும் இல்லை, பயமும் இல்லை. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்.